உயர் இறை பிரபஞ்ச மகாசபை ஏற்றம் கொண்ட இனிய சபையாய் விளங்கும் இச்சபையில் ஒரு நிலையாய் நடந்தேறுகின்ற அத்துணை தவ நிகழ்வுகளுக்குள்ளிருக்கக்கூடிய ஆற்றல், அவ்வாற்றலின் மூலமாக பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வழியாக சிவசபையை நாடி சபையோடு ஒன்றி அமர்ந்து தன் இல்ல நிலையை சபையோடு ஒன்றிணைத்து ஒவ்வொரு நிகழ்வினையும் சபையோடு இணைத்து நடந்தேறுகின்ற அற்புத அந்நிலைக்கு கோவில் மாநகரிலிருந்து அருள் நிறையா எம்பெருமான் பூவனநாதனுடைய உடன் உரை செண்பகவள்ளி தாயார் அமர்ந்திருக்கும் அம்மாநகர் நிலையிலிருந்து சபை நாடி வந்து அற்புதமாய் நற்சீடராக வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
இரு உமது அற்புதமான இருவருக்கும் உமது மழலைக்கும் நல்லாசிகள் வழங்கி ஒவ்வொரு நிலையையும் தன் இகலோக நிலைதனை சபையோடு இணைத்து வலம் வருகின்ற அத்தகைய சரணாகதி நிலை அந்நிலை உயர்ந்தோங்கி வளரச் செய்கின்றது என்பதற்கு ஒரு இகலோக சான்றாக உம்மையும் யாம் உரைத்து இதுபோன்று அற்புதமாக சபையோடு வலம் வருகின்ற அத்துணை சீடர்களும் மன அகமகிழ்வோடு இகலோகத்தில் பரலோகத்தை காண்கின்ற அற்புத நிலையோடு எக்குறையும் இல்லா வளநிலை பெற்று வருகின்ற அற்புத நிலைகளுக்குள்ளிருந்தும் அகத்தியன் யா நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்ட சபைதனில் இருந்து பெறுகின்ற அத்துணை இகலோக நிலைகளும் முன்னேற்றம் கொண்ட இகலோக நிலைகளிலெல்லாம் அனைத்தும் இறைவனுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து அவருக்கு நன்றியை சமர்ப்பிக்கின்ற அந்நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அனுக்கிரகம் வழங்கி உயர்ந்தோங்கி வளர்ந்து நிற்க சபையோடு சபையோடு என்றும் இணைந்திருக்க யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான பணிகளில் தன்னை தான் கலந்திருக்க சபை நிகழ்வுகளில் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் தன்னுடைய கைங்கரிய நிலைதனை ஆற்றி இருக்க என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஒவ்வொரு ஒவ்வொரு தடமதில் தலமதில் சென்று அமர்ந்து வணங்குவோர்களெல்லாம் எதிர்பார்ப்பு நிலையோடு அமர்ந்து வருகின்ற அத்தகைய நிலைகள் மாறி நின்று வணங்குதல் வாழ்த்துதல் நன்றிகளை தெரிவிக்கின்ற அற்புத நிலை இச்சபையில் மட்டுமே நிகழ்ந்தேறுகின்றது என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அந்நிலைகள் உயர்ந்து நிற்க அகத்தியன் பேராற்றல் கொண்ட அனுக்கிரக ஆசிகளை சிவமகா வாலை சித்தனுடைய அற்புத நிலையிலிருந்து வழங்கி அகமகிழ்வோடு அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். திருநீற்று சாம்பல் பெற்று பெற்ற அத்தலம்தனில் சென்று ஆங்காங்கு அதனை ஒரு சரவணபவ அச்சரம் போல் அவ்வடிவத்தில் ஆங்காங்கு படுமாறு வைத்து அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது எக்குறையும் இல்லா நிலையோடு வலம் வருக என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு பயண நிகழ்வாக இருந்த பொழுதும், ஒவ்வொரு இகலோகத்தில் பெறுகின்ற ஒரு பொருளீட்ட நிலையிலிருந்து பெறுகின்ற நிலையாக இருந்த பொழுதும், அத்துணை நிகழ்வும் சபையோடு இணைந்திருந்து சற்சங்க நிகழ்வுகளுக்குரிய காலகட்டங்கள் அமையாதிருக்கின்ற பொழுதும் சித்தனிடம் உரையாடி சித்தனிடம் தெரிவித்து அவனாசி பெற்றும் ஆசியாக ஆதிசிவ கைலாய சூட்சம நூலிலிருந்து பெறுகின்ற ஆசியோடும் ஒவ்வொரு நிகழ்வையும் சபையோடு இணைத்து வளம் வர நீர் உரைத்தவாறு இது அனைவருக்கும் தாய் வீடு என்று அகத்தியன் உரைத்தோம். அதுபோல உமது தாய் இல்லத்திலிருந்து நிச்சயம் ஒவ்வொரு நிகழ்விற்கும் அனுமதி பெற்றே நடைபெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.